நம்ம சேனலில் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாம வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் எல்லோருக்கும் தெரியும் அந்த காமாட்சி அம்மன் கோவிலுக்கு பணக்காரர் ஒருத்தர் வாரானா விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமை கோவிலுக்கு போய் தரிசனம் செஞ்சுட்டு வர்றது உண்டு அவர் கோவிலுக்கு சும்மா ஒன்றும் போவது கிடையாது தன்னுடைய கடையில் இந்த சேலைகள் அதுக்கப்புறம் துணிமணிகள் இது எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா வட இந்தியாவிலிருந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அங்கிருந்து இறக்குமதி செஞ்சு பாதி விலைக்கு வாங்கி இவர் அதை டபுளா விற்கிறாரு அந்த டபுளா போது நம்ம வாங்குறது ஒரு ரேட்டு போது பல மடங்கு நமக்கு லாபம் தர்ற மாதிரி விக்கிறோமே இது ஒரு பாவ செயல் மாதிரி நமக்கு தெரியுது ஆனா என்ன பண்றது நம்ம பொண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும் நம்ம வசதியா இருக்கணும் அப்படின்றதுக்காக தானே நம்ம செய்யறோம் வேற வழி இல்ல என்ன மன்னிச்சிரம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த காமாட்சி அம்மனை போய் பார்த்து நேர்லே தரிசனம் செஞ்சுட்டு ஞாயிற்றுக்கம் ஆனா தன்னுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்காக அந்த கோவிலுக்கு போவாரு வழக்கம் போல எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஏழு வயசு பையனை அந்த பணக்காரன் கூட்டிக்கிட்டு போறது உண்டு இப்படியே பாத்தீங்கன்னா வாரம் ஆனா காமாட்சி கோவிலுக்கு போறது தன்னுடைய ஏழு வயசு மகனை கூட்டிக்கிட்டு அங்க போய் தான் தொழிலில் இந்த மாதிரி நான் லாபம் வச்சு விற்கிறேன் என்னை மன்னிச்சிரு எனக்கு உதவு அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறது இப்படியே போயிட்டே இருக்குது ஒரு நாள் அந்த சின்ன பையன் அப்பா கிட்ட ஏப்பா வாரானா என்னையும் கூட்டிட்டு வரீங்க எப்படியோ பாவம் புண்ணியோன்னு சொல்லி வந்து பேசிக்கிட்டே இருக்கீங்க வேண்டிக்கிட்டு திருப்பி அப்புறம் கூட்டிட்டு வந்துடுறீங்க பாவம் புண்ணியம் சொல்லி அடிக்கடி சொல்றீங்களே அப்படின்னா என்னப்பா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேக்குறான் அதுக்கு அந்த பணக்காரன் அதுக்கான விளக்கத்தை சொல்றான் எப்பா பாவம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு நாம செய்யற தவறு அதுவே புண்ணியம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு நாம செய்யற நன்மைகள் ஒருத்தங்களுக்கு நாம நல்லது செஞ்சோம்னா அது புண்ணியத்துல சேரும் அதுவே கெட்டது செஞ்சோம்னா அது பாவத்துல போய் சேரும்பா அப்பா இப்ப கொஞ்சம் பாவம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அதனாலதான் வாரானா ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த காமாட்சி அம்மனை பார்த்து என் வாரத்தை இறக்கி வச்சுட்டு போயிட்டு இருக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான் உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த சின்ன பையனும் சரிப்பா அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறான் வழக்கம் போல வந்து பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை போய் சாமி கும்பிடுறது அந்த பையனை கூட்டிகிட்டு அதே மாதிரி வேண்டுதல் நடத்துறது இப்படி வேண்டுதல் நடத்தி முடிச்சுட்டு அடுத்த நாள் திங்கக்கிழமை ஒரு ஒரு நாள் பேங்குக்கு தான் டெபாசிட் பண்ண வேண்டிய பணத்தை எடுத்துக்கிட்டு போறாரு அந்த பணக்காரன் கூடவே அவர் பையனையும் கூட்டிட்டு போறாரு எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அங்க போகும்போது அங்க ஒரு வயசான முதியவர் கிட்டத்தட்ட ஒரு அறுபது வயசு இருக்கும் அந்த முதியவர் அந்த பேங்க் மேனேஜர் கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா தான் பொண்ணு கல்யாணத்துக்காக லோன் கேட்டிருக்காரு போல லோன் கேட்டவர் லோன் வந்து தரேன் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரு ிருக்காரு கடைசியா உங்ககிட்ட ஏதாவது அடமானம் வைக்கிறதுக்கு ஷூரிட்டி இருந்ததுன்னா சொல்லுங்க லோன் தரேன் அப்படின்னு சொல்லி கையை விரிச்சிருக்காரு இப்போ அடுத்த வாரத்தில் பொண்ணுக்கு கல்யாணம் இந்த நேரத்துல வந்து இப்படி சொல்றீங்களே உங்களை நம்பி தானே நான் இவ்வளவு நாள் கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணேன் இப்ப திடீர்னு பணம் தர முடியாது ஷூரிட்டி கேக்குறீங்களே நான் என்ன பண்ணுவேன் என் பொண்ணு கல்யாணம் போச்சுன்னா எனக்கு தற்கொலை பண்ணிக்கிறத தவிர வேற வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்காரு இந்த சின்ன பையனும் அந்த பணக்காரனோ அங்க போகும்போது இந்த நிகழ்வு நடக்கிறது பாக்குறாங்க அப்போ அந்த சின்ன பையன் மாவுனுக்கு மனசுல ஒரு எண்ணம் ஓடுது அப்பா ஒரு நிமிஷம் இங்க வாங்கல அப்படின்னு சொல்லி தனியா கூடிட்டு போறான் என்னப்பா அப்படின்னு சொல்லி அந்த சின்ன பையன் கிட்ட கேக்குறான் அந்த பணக்காரன் அப்பா औरतங்களுக்கு நாம நன்மை செஞ்சா புண்ணியம் கிடைக்கும் கெட்டது செஞ்சா பாவம் கிடைக்கும்னு சொன்னீங்கல்ல இந்த ஏழையை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமா இருக்குப்பா நாம ஏன் கோவில் மேலே ஏறி அந்த சாமி கிட்ட வேண்டி புண்ணியம் கொடு புண்ணியம் கொடுன்னு சொல்லி கேட்கணும் நீங்கள் தானே சொன்னீங்க மற்றவங்களுக்கு நன்மை செஞ்சாவே புண்ணியம் கிடச்சிடும்னு அப்போ அவ்வளோ தூரம் போகணும்னு அவசியமே இல்லைப்பா நம்ம பார்க்கற இடத்துல ஒரு சில பேத்துக்கு நன்மை செஞ்சாலே போதும்ல அந்த பெரியவரை பாரு ஏதோ பணம் வேணும் பணம் வேணும்னு சொல்லி அழுகுறாரு அவரு உங்களுக்கு அப்பா மாரி இருக்கிறாரு எனக்கு தாத்தா மாரி இருக்காரு அவரை பார்த்தாலே பாவமாக இருக்குப்பா அவருக்கு பணம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் சொல்லி இந்த பணக்காரனுக்கு அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு என்னடாது நம்ம பையன் நமக்கு அறிவு கேட்டாத அளவுக்கு வந்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டானேன்னு நமக்கு கூட இவ்வளவு நாளா தோணலையே அப்படின்னு சரி நீ சொல்றபடியா நான் செய்யறப்பா அப்படின்னு சொல்லி அந்த பணக்காரன் தான் கையில வச்சிருந்த டெபாசிட் பண்றதுக்காக வச்சிருந்த அந்த பணத்தை கொண்டு போய் ஐயா பெரியவரை இங்க வாங்க அந்த மேனேஜர்ட்ட அப்புறம் பேசிக்கலாம் இங்க சொல்லி அழிச்சிட்டு வராரு இவரும் கண்ணை தொடச்சுக்கிட்டு என்னையா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாரு அப்போ இந்த பணக்காரன் தான் கையில வச்சிருந்த பணத்தை கொடுத்து இந்தாங்க ஐயா இந்த பணத்தை நீங்க உங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு வச்சுக்கோங்க உங்களால் எப்ப முடியுமோ அப்ப திருப்பி கொடுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஐயா நீங்க யார் என்னன்னே தெரியாது எனக்கு திடீர்னு வந்து உதவி செய்கிறீங்களே உங்களுக்கு மிகப்பெரிய மனசியா அப்படின்னு சொல்லி கேட்க சொல்ல என் பேரு வந்து சண்முகம் சண்முகம் டெக்ஸ்டைல்ஸ் சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஜவுளி கடையை வச்சு நான் நடத்திட்டு இருக்கேன் அந்த ஜவுளி கடையில துணிமணிகள் பட்டுப்புடவைகள் எல்லாத்தையுமே வந்து நான் வியாபாரம் செய்கிறேன் அதில் வந்த லாபத்தில் தான் இந்த பணத்தை பேங்க்கில் டெபாசிட் பண்றதுக்காக வந்தேன் வந்தவனா உங்களை பார்த்த உடனே எனக்கு மனசு இறங்கி போச்சு சொல்லப்போனால் நான் உண்மையே சொல்லிடுறேன் நான் வேற விஷயத்துக்காக இங்கே வந்தேன் டெபாசிட் பண்ணணுன்னு சொல்லிட்டு என் மகன் தான் உங்களை பார்த்து எனக்கு எல்லா விஷயத்தையும் புரிய வச்சான் அவன் கொடுத்த அந்த பணம் தான் அப்படின்னு சொல்ல அந்த பையனை தூக்கி அந்த தாத்தா மொத்தம் கொடுத்துட்டு ஐயா எனக்கு உங்கள் இருந்து ஃப்ரீயாக வாங்கிட்டு போகிறதுக்கு பதட்டமாக இருக்குது ஐயா நான் உங்ககிட்ட ஏதாவது கொஞ்சம் பொருளை வந்து கொடுத்துட்டு அதை நான் வாங்கிக்கிட்டு போகிறேன் அதுக்கப்புறம் அந்த பொருளை நான் வாங்கிக்கிறேன் நான் ஒரு நெசவாளையா என்கிட்ட சில பட்டு புடவைகள்லாம் இருக்குது வேணால் அதை வந்து அடமானமாக வச்சுக்கோங்க இல்லாட்டி உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணிக்கோங்கய்யா எவ்வளோ போகுதோ ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் தான் வீட்டுக்கு அந்த பணக்காரனை கூட்டிகிட்டு போகிறாரு அங்கே போய் தாங்கிட்ட இருந்த ஒரு இருபது பட்டு புடவையை வந்து கொடுக்குறாரு இதை வச்சுக்கோங்கய்யா இதை வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் கடையில் சேல்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு அதை வாங்கிக்கிட்டு போய் கடையில் வச்ச அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணக்காரன் அந்த பட்டு பார்த்து எனக்கு இந்த பட்டு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்ல அந்த பட்டு புடவையோட தரத்தை செக் பண்ணி பாக்குறாங்க அது ஒரிஜினல் காஞ்சி பட்டா இருக்குது இப்போ எல்லாருமே ஆயிடுறாங்க இவ்வளவு பெரிய காஞ்சி பட்டு உங்ககிட்ட இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே இந்த பட்டுப்படவு எவ்வளோ விலையா இருந்தாலும் பரவாயில்ல நான் வாங்கியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இப்போ அந்த பணக்காரனுக்கு ஒரே ஷாக்கிங்கு இவ்வளோ பெரிய பட்டுப்படவை வச்சுக்கிட்டு தான் அந்த முதியவர் வந்து தெரியாதரமாக போய் பேங்க்ல லோன் கேட்டுக்கிட்டு இருக்காரா அட பாவத்தை அப்படின்னு சொல்லி அந்த பட்டுப்புடவையோட தரத்தை செக் பண்ணுறாரு கிட்டத்தட்ட ஒரு பட்டுப்படவை ஐம்பதாயிரம் ரூபா போகும் மட்டுக்கு இப்போ தான் அவருக்கு தெரிய வருது தான் பொண்ணு கல்யாணத்துக்காக அஞ்சு லட்ச ரூபாயை கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த முதியவர் இந்த இருபது புடவையை சேர்த்தாலே போதும் அவருக்கு தேவையான அமௌண்ட் கிடைச்சிக்குமே இது தெரியாமல் அந்த முதியவர் பாவம் அந்த லோன்காரர்கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி அடுத்த செகண்டே ஒரு புடவை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சாயிரத்துக்கு வந்து விற்கிறாரு அந்த புடவையோட மதிப்பு இன்னமும் ஐம்பதாயிரம் தான் இவருக்கு அதில் இருபத்தஞ்சாயிரம் லாபம் கிடைக்குது இப்போ அந்த இருபது புடவையுமே வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணிடுறாரு அந்த பணக்காரன் அப்போ அந்த இருபது புடவையிலிருந்து கிடைக்கிற லாபத்தை கொண்டு போய் அந்த முதியவர்கிட்ட கொடுக்குறாரு ஐயா நீங்க ஏற்கனவே என்கிட்ட அஞ்சு லட்சம் ரூபா வந்து வாங்கியிருக்கீங்க இந்தாங்க உங்களுக்கு சேவர வேண்டிய லாபம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு என்னையா என்கிட்ட வாங்கிட்டு போன பட்டுப் படைக்கு இவ்வளோ இதா மதிப்பா அப்படின்னு சொல்லி கேட்க ஆமாய்யா உங்களுக்கு கைத்திறமை எவ்வளவோ இருக்குது நீங்க நெசவாளான்றதை நிரூபிச்சுட்டீங்க உங்களுடைய புடவைக்கான மதிப்பு உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த பணக்காரன் அந்த பணத்தை கொடுக்குறாரு அந்த பணக்காரன் அந்த பணத்தை கொடுத்த உடனே இந்த முதியவர் ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு கை கூப்பி அவர்கிட்ட வணங்கி வாங்கிக்கிறாரு அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லையா உங்க திறமைக்கு கிடைச்ச பரிசு இது அப்படின்னு சொல்லி அந்த படவையை கொடுக்குறாரு அன்னையில் இருந்து அந்த முதியவர்கிட்ட ஒரு டீல் வைக்கிறாரு ஐயா நீங்க எனக்கு தேவையான பட்டுப்புடவை எல்லாத்தையும் நெஞ்சு கொடுக்குறீங்க இதே மாதிரியே வந்து செய்யறீங்க உங்களுக்கு தேர வேண்டிய அமௌண்ட்டை நான் கொடுத்துட்றேன் நீங்கள் இனிமேல்ட்டு என் கடை கடையில் வந்து ஒரு பாட்னர் ஒன்னார்த்த பாட்னர் மாதிரி இந்த புடவைக்கான மதிப்பை நீங்கள் லாபம் கிடைக்கிற லாபத்தில் ஆளுக்கு பதிய பிரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அன்னையிலிருந்து அந்த கடையோட முதலாளி இந்த ஏழையோட பார்ட்னராக ஆயிட்டாரு எப்படி கடவுள் வந்து முடிச்சு போடுறான் பார்த்தீங்களா எல்லாம் அந்த காஞ்சி காமாட்சியோடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரன் மனசுக்குள்ளே நினைக்கிறான் அதை விடவும் இந்த செயல் யாரால் நிறைவேறிச்சு அப்படின்னா அந்த ஒரு சின்ன ஏழு வயசு பையனால தான் அந்த பையன் கொடுத்த அந்த ஐடியாவில் தான் இன்னைக்கு இவருக்கு ஒரு வியாபாரமும் கிடைச்சிருக்கு அந்த முதியவருக்கு ஒரு நல்ல வாழ்க்கையும் கிடைச்சிருக்கு இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க முடிஞ்ச இந்த வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்